ஆமாம், ட்ரெஸ் எல்லாம்
ஹாய் மக்களே, எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு தாங்க. கீரை கொஞ்சம் பறிக்கலான்னு போகிறாங்க. சுக்குட்டி கீரை, குப்பைக்கீரை, அதே மாதிரி தண்டுக்கீரைங்க நிறைய ஆயிருக்குது. இன்றைக்கி நம்ம சுக்குட்டி கீரை தாங்க பறிக்க போகிறோம். அதனால் குட்டியாக அப்படியே நம்ம காட்டையும் சுற்றி பார்த்துட்டு கீரையும் அறுவடை செஞ்சிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காய்
பொதுவாகவே கீரைகளுங்கிறது வெள்ளாமை செய்கிற காட்டில் கண்டிப்பாக முளைச்சிருக்குங்க. காற்றுல பரவி அதே மாதிரி பறவைகள் வந்து விதைகள் வந்து கொண்டு வந்து போட்டு அந்த மாதிரியெல்லாம் நம்ம கீரைகள் வந்து நிறைய இருக்குங்க. சிவப்பு தண்டு கீரை, பச்சை தண்டு கீரை, அதுக்கப்புறமா குப்பைக்கீரைங்க, அதுக்கப்புறம் அரைக்கீரை. அது மட்டும் இல்லைங்க, மெயினாக சுக்குட்டி கீரை தாங்க. சுக்குட்டி கீரையை பற்றி உங்களுக்கு தெரியாத மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. அது ரொம்பவே நல்லது. மணத்தக்காளி கீரைகள் மட்டும் இல்லைங்க, அதோட காய் பழம் எல்லாமே ரொம்பவே நல்லது. எல்லாமே அந்த கீரை மட்டும் பொரியல் செய்கிறதில்ல, காய் வந்து குழம்பு வைக்கலாம். அப்புறம் அதில் இருக்க பழங்கள் வந்து கருப்பாக இருக்கும், பழுக்கும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஆரோக்கியமானது கூட. வாரம் 2 முறை கீரைகளை எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போய் கீரையெல்லாம் எப்படி பறிக்கிறதுன்னு பார்க்கலாம். கீரையை பொறுத்த வரைக்கும் சும்மா கிள்ளி கிள்ளி எடுக்கிறதா நல்லது. அப்போ சீக்கிரம் சீக்கிரமாக அடுத்தடுத்து தழையும்.
இந்த இங்கே ஒரு செடி, அங்கே ஒரு செடி, இங்கே ஒரு செடி.
கையெல்லாம் மண்ணாச்சு. இதில் பழம் இருக்கு லூலு.
குறைஞ்சிக்குது. அது இடையில அன்னைக்கு எல்லாம் பிறகு அரை கிள்ளிட்டு போயிட்டாரு. இருக்கு இன்னும் இருக்காது. நம்ம சவுத்துக்கீரை கொஞ்சம் போட்டோம். நூல் பிடுங்குதா மக்களுக்கு?
சுக்குட்டி கீரை இல்லாட்டி manathakkalikeerai, இதுலேயே 2 வகை இருக்குங்க. பச்சைக்கீரையும் இருக்குது, கருப்பு தலைக்கீரையும் இருக்குது. இது வந்து கருந்தலைக்கீரை தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் கசக்கும். கீரையை நல்லா ஆஞ்சு எப்பவும் போல் வறுக்கிறதான். வெங்காயம் மிளகா போட்டு நல்லா வறுத்து தேங்காய் பூ கொஞ்சம் தூக்கலாக போட்டால் அந்த கசப்பு வந்து அவ்வளோக்கு தெரியாது. ஆனாலும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு குட்டியான கீரை அறுவடை தாங்க.
உட்காந்துருக்கிறியா?
போதுலையா?
ம்.
ஓகே மக்களே, கீரை அறுவடை அப்படியே ஒரு வழியாக நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அடுத்து கீரையை ஆஞ்சு பொரியலுக்கும் ரெடி பண்ணிட்டோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இயற்கையான முறையில் கீரைகள்லாம் கிடைச்சா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.